ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பார்த்தீங்கன்னா அதான் நாற்று விட்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அம்மா அடுத்த பயிருக்கு ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா கடல போட்டு பிடுங்கியாச்சு. அடுத்தது இனிமேல் சீசன் வந்து நடவு நாற்று விட்றது தான் சீசன், நடவு நடுறது தான். அதான் பார்த்தீங்கன்னா சுற்றி வரப்பு எடுத்து தண்ணி நல்லா விட்டு ஒலை குழப்பியாச்சு. அதில் வந்து நெல் வாங்கிட்டு வந்து 3 நாள் ஊற போட்டு நாற்று விட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே இருக்கிறதெல்லாம் நெல். இது மாதிரி நல்லா தண்ணி விட்டு நல்லா நாற்றை ஃபுல்லாக தெளிச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் நெல் நாற்று விட்ருக்கிறது. இதுதான் மொதல் நாள். இன்னும் முளைக்க ஆரம்பிக்கல. இனிமேல் நாளைக்கு நாளை கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா முளை கூறு கட்டுறது நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இப்படி தான் வந்து நல்லா தண்ணி விட்டு மேலே நெல்லை விரைச்சி விடணும். 21 நாள் பயிர். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள் நெல் மேலே இருக்குது பாருங்கள். நல்லா இன்னும் நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா நெல் கூறு கட்டியிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது நடவு நட ஆரம்பித்தாச்சு. இனிமேல் விவசாயக்காரவங்களுக்கு இனிமேல் ரெஸ்ட்டே இருக்காது. ஒன்று மாற்றி ஒன்று பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான்.